கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய புனிதமான இஸ்லாம் என்கின்ற இந்த மார்க்கத்தை பூமி முழுவதும் செல்வாக்கு செலுத்துகின்ற மார்க்கமாக நிச்சயமாக ஆக்கியே தீருவான். இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய புனிதமான வாழ்வினுடைய பல்வேறு பகுதிகளிலே நமக்கு அவர்கள் எடுத்துரைத்திருக்கின்றார்கள். அல்லாஹு தஆலா இந்த மார்க்கத்தை பூமியினுடைய பெருவாரியான நிலங்களை ஆளுகின்ற ஒரு மார்க்கமாக, கொள்கையாக ஆக்குவான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்விலே எந்த கட்டத்திலே சொன்னார்கள் என்பதுதான் நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒன்றாகும். எப்போதெல்லாம் அவர்களை நெருக்கடிகள் சூழ்கின்றனவோ, எப்போதெல்லாம் அவர்கள் எதிரிகளை எதிர்கொள்ளுகின்ற மிக நெருக்கடியான காலகட்டங்களில் இருந்தார்களோ, அப்போதுதான் இந்த நம்பிக்கையை அவர்கள் தோழர்களுக்கு ஊட்டினார்கள். மக்காவிலே இருந்தவர்கள் மதீனாவுக்கு புறப்படுகின்ற அந்த ஹிஜ்ரத் என்கிற பயணத்தில் வழியிலே அவர்கள் சுராக்கா என்பவரிடம் மாட்டிக்கொள்ளுகின்றார்கள். அந்த சுராக்கா என்பவர் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகிய இந்த இருவரையும் மக்காவிலே இருக்கக்கூடிய அந்த பெரிய மனிதர்களிடத்தில் பிடித்து கொடுத்தால் 200 ஒட்டகங்கள் கிடைக்கும் என்கின்ற ஆசையில் அவர்களை பிடித்து கொடுக்கத்தான் துரத்தி கொண்டு வந்தார். எல்லாம் வல்ல அல்லாஹ் அவருடைய காட்டி கொடுக்கின்ற அந்த தீய எண்ணத்திலே இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காப்பாற்றினார். அவர் தன்னை விட்டால் போதும் என்று அவர் ரசூலுல்லாஹ்விடத்திலே கெஞ்சுகின்ற நிலைக்கு ஆளாகிவிட்டார். அந்த சந்தர்ப்பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு தன்னுடைய உதவியாளரை வைத்து எழுதி கொடுத்த ஒரு கடிதத்தில் அல்லது எழுதி கொடுத்த ஒரு ஆவணத்தில் இஸ்லாம் வெற்றி முகத்தை அடையக்கூடிய காலகட்டங்களில் அவருக்கு எப்படிப்பட்ட சலுகைகள் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை அவருக்கு எழுதி கொடுத்தார்கள். அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்த வேளையில் இஸ்லாம் வெற்றி முகத்தை எட்டும் என்கின்ற ஒரு சிந்தனையை தன்னுடைய தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அவர்கள் எடுத்துரைத்தார்கள். இதே போலத்தான் ஹந்தக் என்கின்ற போர் ஹிஜ்ரி 5வது ஆண்டு மதீனாவுக்கு பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டிருந்தது. கந்தக் என்கிற அந்த யுத்தத்துக்கு இன்னொரு பெயர் அஹஸாப் என்பது. அஹஸாப் என்ற பெயரில் ஒரு அத்தியாயம் திருக்குரானில் உண்டு. அஹஸாப் என்பது பன்மை சொல், அதாவது பல படைகளும் சேர்ந்து வந்து இஸ்லாத்தை தாக்குவதற்காக ஒன்று திரண்ட போருக்கு பேர் தான் அஹஸாப். அந்த போரில் மதீனாவை பாதுகாக்க, இஸ்லாமிய அரசினுடைய தலைநகரை பாதுகாக்க அவர்கள் மதீனாவை சுற்றிலும் அகழ் தோண்டிக் கொண்டிருந்தார்கள் தோழர்கள். ஒரு கட்டத்துக்கு மேல் அந்த அகழை உறுதியான முறையிலே தோண்ட இயலவில்லை. கடப்பாறை கொண்டு அங்கே தென்படுகின்ற பாறைகளை உடைக்க இயலவில்லை. தோழர்கள் எல்லாம் பலவீனமாக நின்றிருந்த வேளையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழிக்குள்ளே இறங்குகின்றார்கள். தோழர்களின் கையிலே இருந்த அந்த கடப்பாறையை அவர்கள் வாங்கி அகழிலே தென்பட்டு கொண்டிருந்த உடைய மறுத்த அந்த கல்லை அவர்கள் தன்னுடைய கையால் ஓங்கி அந்த கடப்பாறை வைத்து குத்துகிறார்கள். அந்த பாறை பிளக்கின்றது. பிளக்கின்ற அந்த பாறையிலிருந்து ஒரு ஒளிக்கீற்று தென்பட்டது என்று சொன்ன பெருமானார், அந்த ஒளிக்கீற்றிலே நான் பாரசீகம் வெற்றி கொள்ளப்படுகின்ற காட்சியை பார்த்தேன் என்று சொன்னார்கள். ரோம் வெற்றி கொள்ளப்படுகின்ற காட்சியை பார்த்தேன் என்று சொன்னார்கள். மதாயின் வெற்றி கொள்ளப்படுவதை நான் பார்த்தேன் என்று சொன்னார்கள். எந்த கட்டத்திலே இவற்றை சொன்னார்கள் என்றால், அடுத்த வேளை உணவுக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு நிலையில், தன்னுடைய வயிற்றிலே அவர்கள் பசியை தாங்க முடியாமல் கற்களை கட்டி கொண்டிருந்த அந்த நிலையில், யாராவது விருந்துக்கு அழைத்தால் சென்று விடலாம் என்கிற சூழ்நிலை இருந்தபோதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாரசீகத்தினுடைய வெற்றியை தோழர்களுக்கு வாக்களித்தார்கள். ரோமின் வெற்றியை, மதாயினின் வெற்றியை தோழர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்களித்தார்கள். எனவே இவற்றில் இருந்தெல்லாம் நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற செய்தியும் படிப்பினையும் என்னவென்று சொன்னால், எங்கே இஸ்லாம் கேள்விக்குள்ளாக்கப்படுகிறதோ, எங்கே இஸ்லாத்திற்கு எதிர்காலம் இல்லை என்கின்ற ஒரு தோற்றம் புறத்தோற்றத்திலே தென்படுகிறதோ, அப்போதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழருக்கு நம்பிக்கை ஊட்டினார்கள் தன்னுடைய தோழர்களுக்கு எனும்போது, அந்த மாதிரி நெருக்கடியான சூழல்களில் தான் நம்பிக்கையோடு நாம் இருக்க வேண்டும் என்று முஸ்லிம்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகின்றார்கள். இதுதான் வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான பாடம் தோழர்களே. ஒரு சந்தர்ப்பத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், இன்னல்லாஹ ஜவாலியல் அர்த், அல்லாஹ் இந்த பூமி முழுவதையும் எனக்கு சுருட்டி காட்டினான் ஒரே பார்வையில். இந்த பூமி முழுவதையும் அப்படி ஒரு பார்வையில் பார்த்து விடக்கூடிய அளவுக்கு பூமியை இறைவன் எனக்கு சுருட்டி ஒரு சிறிய பொருள் போல என் கண்களுக்கு காட்டினான். நான் பார்த்த அந்த ஒரு பார்வையில் ஃபரஐது மஷாரிகஹா வ மகாரிபஹா, பூமியினுடைய கிழக்கு திசையையும் அதனுடைய மேற்கு திசையையும் நான் ஒரே பார்வையிலே பார்த்தேன் என்று சொல்லிவிட்டு பெருமானார் அடுத்து கூறுகின்றார்கள், இன்ன இன்ன உம்மத்தி எவ்வளவு முல்கஹா மா சுவியலி மின்ஹா, பூமியில் அல்லாஹ் எனக்கு எந்தெந்த பகுதிகளையெல்லாம் ஒரு வீச்சிலே பார்க்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தானோ அந்த இடங்களுக்கெல்லாம் என் சமுதாயத்து மக்களுடைய அரசாட்சி போய் சேரும் என்று சொன்னார்கள். இஸ்லாத்தினுடைய அரசாட்சி அல்லாஹ் எனக்கு காட்டிய எல்லா நிலங்களுக்கும் போய் சேரும் என்று சொன்னதோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிக்கவில்லை, தொடர்ந்து சொல்லுகின்றார்கள். வஓத்தித்துல் கன்சை, அல்லாஹ் எனக்கு இரண்டு திரவியங்களை தந்தான், இரண்டு செல்வங்களை தந்தான். இரண்டு செல்வங்கள் என்பவை நபிமொழிகள் விளக்கம் கூறுகின்றன. அந்த இரண்டு செல்வங்கள் என்பவை தங்கமும் வெள்ளியும் தான் என்று. அதை பெருமானார் எப்படி சொன்னார்கள் என்றால், சிவப்பும் வெள்ளையும், சிவப்பும் வெள்ளையும் எனக்கு இரண்டு செல்வங்களாக கொடுக்கப்பட்டன என்று சொன்னார்கள். இந்த நபிமொழிக்கு விளக்கம் அளிக்கக்கூடிய கிட்டத்தட்ட அறிஞர் பெருமக்கள் அனைவருமே சிவப்பு என்பதற்கு தங்கம் என்றும் வெள்ளை என்பதற்கு வெள்ளி என்றும் விளக்கம் அளிக்கின்றார்கள். அப்படியானால் இந்த பூமி முழுவதும் நிரம்பி கிடக்கக்கூடிய எல்லா செல்வங்களும் என் சமுதாயத்து மக்கள் அரசாட்சி செய்யக்கூடிய நிலப்பரப்பிலே குவிந்து கிடக்கும். என் சமுதாயத்து மக்களே, இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களே அதனுடைய உரிமையாளர்களாக இருப்பார்கள் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்வதாகவும் அந்த விரிவுரைகள் சொல்கின்றன. வரலாற்றிலே இந்த காலகட்டங்கள் எல்லாம் நடந்து முடிந்து விட்டனவா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பொன்மொழியை சொல்லி 1450 ஆண்டு காலம் ஆகிவிட்டதற்கு இந்த காலகட்டத்தில் நாம் நிச்சயமாக ஒரு பார்வை அதன் மீது பார்க்க வேண்டிய கட்டாயத்திலே இருக்கின்றோம். புருனோ, கிறிஸ்தவ உலகத்திலே புருனோ என்று ஒருவன் தோன்றினான். அவன்தான் இந்த பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டது, சூரியனையும் சுற்றி வருகிறது என்று உலகத்துக்கு சொன்னான். 600 ஆண்டு காலத்துக்கு முன்னர் அந்த கருத்தை அவன் சொன்னபோது அவனை கிறிஸ்தவ உலகம், ஐரோப்பிய உலகம் இன்குசிஷன் கோர்ட் என்று சொல்வார்கள், மத நீதிமன்றங்கள். அந்த மத நீதிமன்றங்களிலே அவனை குற்றவாளியாக காட்டினார்கள். இவன் பைபிளுக்கு எதிராக பேசிவிட்டான், மத நூல்களுக்கு எதிராக பேசிவிட்டான், மத நூல்களிலே அப்படியெல்லாம் சொல்லப்படவில்லை, இவன் ஒரு நிச்சயமாக ஒரு அறிவாளிதான், அதனால் இவனை நாம் ரத்தம் வராமல் கொல்ல வேண்டும் என்று அவனை எரித்து கொண்டார்கள். அவனுடைய உதிரம் வெளியிலே சிந்தக்கூடாது என்று முடிவெடுத்தார்கள். அவனை எரித்துக் கொண்டார்கள் புருனோவை. அதனுடைய 6 நூற்றாண்டுகள் கழிந்த பிறகு, 600 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்தினுடைய தலைமைப்பிடத்திலே இருந்து அதற்காக மன்னிப்பை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எங்களுடைய மத நீதிமன்றங்களிலே அது போன்ற முடிவுகளை எடுத்திருக்க கூடாது, விஞ்ஞானத்துக்கு நாங்கள் உரமிட்டிருக்க வேண்டும், விஞ்ஞானத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். மத நூலுக்கு எதிராக ஒருவன் சொல்லிவிட்டான் என்பதற்காக வேண்டி அவனை நாங்கள் கொலை செய்திருக்க கூடாது, நாங்கள் செய்த குற்றம்தான் என்று அண்மையிலே மறைந்து இன்னொரு போப் புதிதாக இப்போது தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள் அல்லவா? இவருக்கு முன்னர் வாழ்ந்து மறைந்த அந்த போப்பு தான் சர்வதேச அரங்கத்திலே அதற்கான மன்னிப்பை வெளியிட்டவர். எனவே இந்த காலகட்டங்கள் 100 ஆண்டு 200 ஆண்டு ஜாலியன் வாலாபாக்கிலே படுகொலைகள் நடந்தது. 100 ஆண்டுகளுக்கு முன்னர் ஜெனரல் டயர் என்பவர் சுதந்திரத்துக்காக போராடியவர்களை துடிக்க துடிக்க சுட்டுக் கொன்றார். அதற்காக 100 ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இங்கிலாந்து இந்திய நாட்டு மக்களிடத்திலே மன்னிப்பு கேட்டுக்கொண்டது. நாங்கள் அவ்வளவு கொடூரமாக நடந்திருக்க கூடாது, நாங்கள் முறைப்படிதான் அதை நாங்கள் அணுகியிருக்க வேண்டும். ஜெனரல் டயர் என்பவர் எடுத்த அந்த முடிவு தவறானது. இவ்வளவு வன்மம் வரலாற்றிலே நாங்கள் மன்னிப்பு கேட்கக்கூடிய அளவுக்கான ஒரு குற்றத்தை 100 ஆண்டுகளுக்கு முன்னர் நாங்கள் செய்திருக்க கூடாது என்று அவர்கள் மன்னிப்பு கேட்டார்கள். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு பொன்மொழியை சொல்லியிருக்கின்றார்கள். அல்லது துல்லியமாக சொன்னால் 1450 ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு முன்னறிவிப்பை அவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்றால் அந்த முன்னறிவிப்புகள் எல்லாம் இந்த சமுதாயம் அவற்றை அனுபவித்து விட்டதா, அவற்றை பார்த்து விட்டதா என்கிற ஒரு கேள்வியை நாம் எழுப்பி பார்க்க வேண்டும். அப்போதுதான் நாம் கடந்து வந்த பாதை சரியானதா என்று சிந்திக்க முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், இந்த பூமி முழுவதையும் அல்லாஹ் எனக்கு சுருட்டி காட்டினான். ஜவான் ஒரே பார்வையில் அதை பார்த்து விட முடியும். பூமி முழுவதையும் பார்ப்பது என்று சொன்னால் மாதக்கணக்கிலே உட்கார்ந்து பார்த்து கொண்டிருப்பது அல்ல. பூமியை சுருட்டி அப்படியே ஒரு பார்வையிலே ஒரு பேப்பரிலே வைத்து பார்ப்பதை போல எனக்கு ஒரு காட்சியை இறைவன் காட்டினான். அதனுடைய கிழக்கையும் மேற்கையும் நான் ஒரே பார்வையிலே பார்த்து முடித்து விட்டேன். நிச்சயமாகவே இன்ன உம்மத்தி சயபுலுகு முல்குஹா, என் சமுதாயத்தினுடைய அரசாட்சி என்பது மா சுவியலி, எனக்கு இறைவன் எதையெல்லாம் இந்த பூமியிலே காட்டினானோ, என் பார்வைகள் எங்கெல்லாம் பட்டனவோ அந்த இடம் முழுவதும் என் சமுதாயத்தினுடைய ஆட்சி அதிகாரம் விரிந்து பரவும் என்று. எவ்வளவு பெரிய ஒரு சிந்தனை பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அல்லாஹ் பூமியை காட்டுகின்றவருடைய பார்வை எங்கெல்லாம் பட்டதோ அங்கெல்லாம் இஸ்லாம் தன்னுடைய செல்வாக்கை செலுத்தும் என்று சொல்கின்றார்கள். அப்படி செலுத்தி விட்டதா? பெருமானார் தொடர்ந்து சொல்கிறார்கள், அப்படி என்னுடைய அரசு, என் சமுதாயத்து மக்களுடைய அரசாட்சி போய் சேருகின்ற இடங்களில் இரண்டு செல்வங்களை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கின்றான். ஒன்று சிவப்பு, மற்றொன்று வெள்ளை. அதாவது தங்கமும் வெள்ளியும் என்பது அதனுடைய விளக்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு நிறங்களை சொன்னார்கள். அதனுடைய விளக்கம் தங்கமும் வெள்ளியும் என்பது. இவைகள் எல்லாம் நடந்து முடிந்து விட்டதா என்கிற ஒரு கேள்வி இருக்கின்றது. இந்த நபிமொழிகளுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அறிஞர் பெருமக்கள் இவைகள் நடந்து முடிந்து விட்டன என்ற ஒரு பார்வையை முன்வைக்கின்றார்கள். அதை எப்படி முன்வைக்கின்றார்கள் என்றால், ஹஸரத் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் ரோமை அவர்கள் முஸ்லிம்கள் கைப்பற்றினார்கள், பாரசீகத்தை அவர்கள் கைப்பற்றினார்கள். இதா ஹலக்க கிஸ்ரா பலா கிஸ்ரா பாதவ், நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன், பாரசீகம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் உறுதியாக நிலை நின்ற ஒரு வல்லரசு. இன்றைக்கு எப்படி அமெரிக்கா தன்னை மார்தட்டி சொல்லிக் கொள்கிறதோ என்னை வீழ்த்த யாரும் இல்லை என்று, இதை போல 1000 ஆண்டுகளுக்கு நிலைத்து நின்ற ஒரு வல்லரசு தான் கிஸ்ரா என்கின்ற பாரசீக வல்லரசு. அமெரிக்காவில் ஒரு 100 ஆண்டு காலத்துக்கு அது வல்லரசாக இருந்திருக்க கூடும்.
ஆனால் 1925 இருந்துதான் அது தன்னை வெளி உலகத்துக்கு காட்டிக் கொள்கின்றது. அதற்கு முன்னர் வரையிலும் பெண்களுக்கு கூட அது வாக்குரிமை கொடுக்கவில்லை என்பதுதான் உலகம் கண்டிருக்கக்கூடிய உண்மையாக இருக்கின்றது. அநேகமாக ஒரு 100 ஆண்டு காலத்துக்கு அமெரிக்கா தன்னை வல்லரசு என்று சொல்லிக்கொள்ள கூடும். ஆனால் பாரசீகம் அப்படி அல்ல. 1000 ஆண்டுகளுக்கு தன்னை வல்லரசு என்று நிலைநாட்டிக் கொண்டிருந்த ஒரு பேரரசு தான் பாரசீக பேரரசு. அந்த பாரசீக பேரரசை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உடைய ஆட்சி காலத்திலே நபி தோழர்கள் கைப்பற்றுகிறார், ஹஸரத் சாத் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய தலைமையில். அதே போல ரோமினுடைய பல்வேறு பகுதிகளையும் முஸ்லிம்கள் கைப்பற்றி விட்டார்கள். அந்த நேரத்தில் தான் செல்வம் கொளித்தது என்று சொல்லுகின்றார்கள். அந்த நேரத்தில் எப்படிப்பட்ட செல்வம் கொளித்தது என்பதை வரலாற்றின் வரிகள் சொல்லி காட்டுகின்றன. மதாயின் நகரத்தை முஸ்லிம்கள் பிடித்த அந்த வேளையில் அவனுடைய அரண்மனைக்குள் முஸ்லிம்கள் முதல் முதலாக காலில் எடுத்து வைக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஆடம்பரமான அரண்மனைகளை அந்த நபித்தோழர்கள் தன்னுடைய வாழ்வின் எந்த கட்டத்திலும் அவர்கள் பார்த்ததில்லை என்பது மாத்திரமல்ல, இப்படி ஒரு அரண்மனை இருக்கும் என்கிற கற்பனை கூட அந்த நபித்தோழர்களுக்கு இருந்ததில்லை. அப்படிப்பட்ட ஆடம்பரங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய அந்த அரண்மனைக்குள்ளே முஸ்லிம்கள் நுழைகின்றார்கள். அங்கே வவஜது ஃபீ ஹஸானத்தி கிஸ்ரா, பாரசீக மன்னனுடைய அந்த அரண்மனைக்குள் முஸ்லிம்கள் கண்டெடுத்த செல்வம் எவ்வளவு பெரியது, எத்துணை தங்க காசுகளை அவர்கள் கண்டெடுத்தார்கள் என்பதை வரலாற்றின் வரிகள் சொல்லுகின்றன. சலாசத்து ஆலாஃபின் அல்ஃபி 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 தீனாரின். இதை நீங்கள் கணக்கு கால்குலேட்டரிலே போட்டு பார்த்தீர்கள் என்று சொன்னால் 3 ட்ரில்லியன், 3 பில்லியன் அல்ல, 3 ட்ரில்லியன் தீனார்கள் தங்க காசுகள் அவனுடைய அரண்மனையிலே முஸ்லிம்கள் கண்டெடுத்தார்கள். அவையெல்லாம் போர் செல்வங்கள், கனிமத் என்று சொல்வார்கள் அரபிலே, போர் செல்வங்கள். கண்டெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய போர் செல்வங்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்கின்ற சட்ட விதிகள் இஸ்லாத்திலே இருக்கின்றன. அதை பற்றி திருக்குர்ஆனிலே ஒரு அத்தியாயம் இருக்கிறது, சூரத்துல் அன்ஃபால் 8வது சூரா. அந்த 8வது சூறாவினுடைய தொடக்கத்தினுடைய வசனங்களிலேயே இந்த சட்டங்களை பற்றி தான் இறைவன் சொல்லுகின்றான். எனவே அதுக்கு ஒரு சட்ட நெறிமுறை இருக்கிற இந்த செல்வங்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று. அப்படி கண்டெடுக்கப்பட்ட 3 ட்ரில்லியன் தங்க காசுகளை நபித்தோழர்கள் முடிந்த மட்டும்தான் அவர்களால் எடுக்க முடிந்தது. எல்லாவற்றையும் அவர்கள் எடுக்கவில்லை, மாறாக முடிந்தவரை அவற்றை அள்ளி கொண்டார்கள். அது இஸ்லாமிய அரசினுடைய திரவிய செல்வங்களிலே சேர்ப்பதற்காக வேண்டி. இயலாதவற்றை அப்படியே அங்கேயே போட்டு விட்டார்கள்.
ஹஸரத் சாத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான் அந்த படவைக்கு தலைமையேற்று சென்றிருந்த நபி தோழர். அவர்கள் அந்த அரண்மனைக்குள்ளே செல்லுகின்ற போது அவர்கள் திருக்குர்ஆனுடைய சூரத்து துஹான் என்கின்ற அத்தியாயத்தினுடைய 44வது சூராவினுடைய 22, 23, 24, 25 ஆகிய வசனங்களை ஓதினார்கள் என்று ஹதீசுகள் நமக்கு கூறுகின்றன. 44வது அத்தியாயம் வசனம் 22. அவர்கள் என்ன அந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால், கம் தரக்கும் மின் ஜன்னாத்தி வஉயூன், எவ்வளவோ சுவனவதிகளை அவர்கள் விட்டு சென்றார்கள், நீரோடைகளை விட்டு போய்விட்டார்கள். வஸுரூஇன் மகாமின் கரீம், விவசாய நிலங்களை அவர்கள் விட்டு போனார்கள், வசதி வாய்ப்பான செழிப்பான தங்குமிடங்களை அவர்கள் விட்டு விட்டு போய்விட்டார்கள். வநிஅமத்தின் கானு ஃபீஹா ஃபாக்கிஹீன், அனுபவித்துக் கொண்டிருந்த செல்வங்கள் அனைத்தையும் அவர்கள் விட்டு போய்விட்டார்கள். வௌரத்னா கதாலிக் வௌரத்னாஹா கௌமன் ஆகரி, இப்படித்தான் இப்படி ஆடம்பரமே தன் இலக்கு என்றும், ஆடம்பரம் தான் தன்னுடைய வாழ்வின் லட்சியம் என்றும், எந்த மனித சமுதாயத்துக்கு தேவைப்படுகின்ற எந்த லட்சிய கனவுகளையும் இதயத்திலே சுமக்காமல், வாழ்க்கை என்பதே ஜாலிதான், வாழ்ந்து பார்ப்பதுதான் ஜோலிதான் என்று கருதி கொண்டு ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருந்தால் அவன் தன்னுடைய சேகரித்து வைத்திருக்கக்கூடிய செல்வங்களை எல்லாம் இப்படி அடுத்த தலைமுறைக்குத்தான் விட்டு விட்டு போவான். கௌரசனாக அவன் விட்டு விட்டு போவான் என்று சொல்லவில்லை, நாம் அவனை விட்டு போகக்கூடிய நிலைக்கு ஆளாக்கி வைத்து விடுவோம் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனத்தை ஹஜ்ரத் சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்பது அந்த மதாயின் நகரத்தினுடைய வெற்றி வரலாற்றில் பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. இவைகளை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்களித்தார்கள். வாக்களித்தவை நடந்தது. இன்னொரு சந்தர்ப்பத்திலே பல்வேறு சந்தர்ப்பங்களிலே சொல்லியிருக்கின்றார்கள், என் சமுதாயத்து மக்களுக்கு அல்லாஹ் செல்வங்களை வாரி கொடுப்பான், தாராளமாக கொடுப்பான். ஒரு கட்டத்தில் சொன்னார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகின்ற போது செல்வம் கொளிக்கும், செல்வம் தாராளமாகிவிடும். மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரும்போது உலகத்திலே அவர்கள் நீதியை நிலைநாட்டுவார்கள், ஏழை என்போர் யாருமே இருக்க மாட்டார்கள், எல்லோரும் செல்வந்தர்களாக இருப்பார்கள். ஒருவன் தனக்கு தர்மம் கொடுக்க வேண்டும் என்கிற ஆசை வரும் அவனுக்கு, இவ்வளவு தூரம் நம்ம செல்வத்தை குவித்து வச்சிருக்கின்றோமே, கொஞ்சமாவது நம்ம ஏழைகளுக்கு கொடுப்போமே என்று தங்க கட்டிகளை தூக்கி கொண்டு தெரு தெருவாக அலைவான். யாராவது ஏழைகள் வாருங்கள், தங்க கட்டிகளை வைத்துக் கொள்ளுங்கள் என்று. அது அவனுக்கு கடமையாக்கப்பட்டது கூட அல்ல, சதக்கா என்றுதான் வருகிறது ஹதீஸிலே. கடமையான தர்மத்தை எல்லாம் கொடுத்து முடித்திருப்பான். அதுபோக அவனுக்கே இவ்வளவு நம்மள்ட்ட இருக்க கொஞ்சம் கொடுத்தால் என்ன குறைந்து விட போகிறது என்று இப்படி சேர்த்து வைக்கக்கூடியவனுடைய உள்ளத்தில் கூட அந்த ஆசை வரும். வீதி வீதியாக தங்க கட்டிகளை தூக்கி கொண்டு அலைவான். எதிரே ஒருவர் வருவாராம், என்னப்பா இப்படி செய்து விட்டாய், நேற்றைக்கு வந்திருந்தால் கூட நான் வாங்கியிருப்பேனே, அவர் மேல இறக்கப்பட்டு.
இப்படி கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு தெரு தெருவாக அலைகிறாயே, உன்னை பார்த்தா எனக்கு பாவமாக இருக்கிறது, நேற்றைக்கு வந்திருந்தா நான் கூட வாங்கியிருப்பேனே, இன்னைக்கு நானே கொடுக்கிற நிலைமையில் இருக்கின்றேனே என்று அவர் சொல்லுவார். இந்த அளவுக்கு செல்வம் என் சமுதாயத்தில் வளம் கொளிக்கக்கூடியதாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று கட்டங்களில், ஈசா நபியுடைய காலம், மஹதி அலைஹிஸ்ஸலாமுடைய காலம், பிறகு இந்த முதலாவது இந்த மதாய் நகரம் எல்லாம் வெற்றி கொள்ளப்பட்டதற்கு பிறகு உள்ள காலம். ஹஜ்ரத் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹிஜ்ரி முதலாவது நூற்றாண்டினுடைய இறுதி கட்டத்தில், அநேகமாக அவருடைய மரணம் ஹிஜ்ரி 99 இந்த காலகட்டமாக இருக்க வேண்டும். இது முதலாம் நூற்றாண்டினுடைய இறுதி கட்டம். 3 ஆண்டு காலம்தான் அவர்கள் ஆட்சியிலே இருந்தார்கள். அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைகின்ற போது ஏழைகள் என்று யாருமே இருக்கவில்லை. ஜக்காத்து பணம் செல்வம் குவிந்து கிடக்கின்றது. என்ன செய்வது இந்த ஜக்காத்து பணத்தை வைத்து? ஏழைகளை தேடி பாருங்கள். இல்ல, வீடு யாருக்கு சொந்த வீடு இல்லை, எல்லாருக்கும் சொந்த வீட்டை கட்டி கொடு, எல்லாரும் சொந்த வீட்டுல தான் இருக்காங்க. இப்படி எல்லாம் தகவல்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. பிறகு சொல்லுகின்றார்கள், தானியங்களை மூட்டை மூட்டையாக வாங்கி மலை உச்சிகளிலே தூவி வைத்து விடுங்கள், எங்கேயாவது நம்ம நாட்டை கிராஸ் பண்ணி போற பறவைகளாவது சாப்பிட்டு விட்டு போகட்டும் என்று சொன்னார். இப்படி செல்வங்களை அல்லாஹ் கொட்டி என் சமுதாயத்துக்கு கொடுப்பான் என்று இப்படி 3 சந்தர்ப்பங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதிலே ஒன்று நடந்து முடிந்திருக்கிறது, இன்னும் 2 வரணும். இன்னொன்று பெருமானார் சொன்னார்கள், இறுதி காலகட்டத்தில் எல்லாம் வல்ல அல்லாஹ் செல்வங்களை என் சமுதாயத்துக்கு வாரி கொடுப்பான். வாரி கொடுக்கக்கூடிய செல்வங்களை அனுபவிக்க ஆசைப்படக்கூடிய சொல்லுகிறான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் பாருங்கள், இந்த பூமி தன்னுடைய தனக்குள் வைத்திருக்கக்கூடிய ஈர குலைகளை துப்பிவிடும். இந்த வார்த்தை பெருமானார் சொல்வது வாந்தி எடுப்பது என்பதற்கு அரபியில என்ன வார்த்தை சொல்லப்படுமோ கை, அந்த வார்த்தையை தான் சொல்கிறார்கள். பூமி தன்னுடைய ஈரக்குலையே வெளியில துப்பிடும், வாந்தி எடுத்து விடும். எப்படி வாந்தி எடுக்கும் என்றால் தூண் தூணாக எல்லாம் வந்து பில்லர் மாதிரி பில்லர் மாதிரி வந்து விழும். எது பில்லர் மாதிரி வந்து விழும் என்றால் தங்கமும் வெள்ளியும் தான். தங்கமும் வெள்ளியும் பில்லர் பில்லரா தூண் தூணாக வெளியிலே வந்து விழும். அப்போது நேற்று வரைக்கும் இந்த தங்கத்துக்காக தன் சொந்த சகோதரனை பகைத்துக் கொண்டவன், இந்த தங்கத்தை திருடியதற்காக கை வெட்டப்பட்டு மொட்டை கையாக அலைந்து கொண்டிருந்தவன், நேற்று வரைக்கும் இந்த தங்கத்துக்காக படுகொலைகளை செய்து கொண்டிருந்தவன் வருவானாம், ஐயோவோ, இதற்காகவா நான் இவ்வளவு பெரிய பாவத்தை செய்து விட்டேன், இதற்காகவா என் உறவை துண்டித்தேன், இதற்காகவா என் கை வெட்டப்பட்டது, இதற்காகவா நான் திருடினேன் என்று சொல்வானாம். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்படியானால் இந்த காலகட்டம் வருவதற்கு முன்னர் என் சமுதாயத்துக்குள் போட்டி இருந்திருக்கும், செல்வத்துக்கு சண்டை இருந்திருக்கும், ஒருவருடைய கைகளை ஒருவர் வெட்டுவது, ஒருவரை ஒருவர் கொலை செய்வது, தாக்குவது, வன்முறையில் ஈடுபடுவது எல்லாமே நடந்திருக்கும். நடந்து முடிந்ததற்கு பிறகு அல்லாஹ், ஓங்கடா இதற்காகத்தானா ஈமானை எல்லாம் மறந்து கலிமாவை மறந்து இப்படி ஒருவனை ஒருவன் வெட்டி கொண்டு சாகிறீர்கள், போ வச்சுக்கோ என்று அல்லாஹ் பூமியை கொப்பளிக்க வைத்து விடுவான். கொப்பளித்த பிறகு மனிதன் உட்கார்ந்து வருத்தப்பட்டுக் கொண்டிருப்பான். இதெல்லாம் நடக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். நான் மறுபடியும் உங்களுக்கு நினைவூட்டுகின்றேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முன்னறிவிப்பை செய்து இன்றைக்கு 1450 ஆண்டு காலம் வந்திருக்கிறது என்றால் அவர்கள் செய்த முன்னறிவிப்புகளை நாம் எப்படி கடந்து வந்திருக்கிறோம் என்பதை நான் உங்களுக்கு முதலில் சொன்னேன். இதெல்லாம் நடந்தது, அது மாதிரி இதுவும் நடக்கும். இன்றைக்கு சூடானுடைய படுகொலைகளை பற்றி நாம் பார்க்கின்றோம். சூடானிலே இந்த சண்டை எதற்கு? இந்த இனப்படுகொலை எதற்கு? இந்த வன்முறை எதற்கு? இந்த வறுமை எதற்கு? ஒரு புறத்திலே மக்கள் வறுமையில் இருக்கின்றார்கள். சூடானிலே இருக்கக்கூடிய கோல்டு மெயின்களை, தங்க சுரங்கங்களை ஒரு முஸ்லிம் நாடு என்கிற பெயரில் இருக்கக்கூடிய ஒரு நாடே கொள்ளையடிக்கிறது. எல்லாம் ஸ்மக்லிங், கடத்தல். UAE கடந்த 2024 மட்டும் 80 டன் தங்கம், ராவாக பியூரிஃபை பண்ணாத தங்கம் சூடானிலிருந்து UAE களவாடப்பட்டிருக்கிறது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸால களவாடப்பட்டது மாத்திரம். இங்க இந்த திருட்டுத்தனத்துக்கு யாரெல்லாம் அங்கே ஒத்துழைப்பார்களோ அவர்களுக்கு இவர்கள் ஆயுதங்களை கொடுத்து ஒருவரை ஒருவர் சண்டை போட சொல்வது, வன்முறையில ஈடுபடுத்துவது. ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் கலிமா சொன்னாங்க. என்ன செய்யறது? எங்கே போய் சொல்லு, எங்கே போய் முட்டிக் கொள்வது? காசாவை நினைத்து பாருங்கள், எத்தனை நாட்கள், எவ்வளவு 2 வருடம் முடிந்து விட்டது. அவ்வளவு வறுமையிலும் ஒரு தற்கொலையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்களா? காசாவுல பசி தாங்க முடியாம ஒருத்தர் தற்கொலை பண்ணிட்டாரு, கேள்விப்பட்டோமா? கேள்விப்படல. பசியால் பசியை கடைசி சொட்டு வரைக்கும் அனுபவிச்சுட்டு துடி துடிக்க நான் சாவேனே அன்றி தற்கொலை பண்ண மாட்டேன். ஏன்னா இஸ்லாத்துக்கு அது எதிரானது, அல்லாஹ் ரசூலுக்கு எதிரானது. அப்படி வாழ்ந்த சமுதாயத்து மக்கள் அங்கே ஹிந்து ரஜப் என்கிற ஒரு பவுண்டேஷன், இந்து ரஜப் பவுண்டேஷன் அதற்கு பெயர். இந்துன்னா அங்க உள்ளது நினைக்கிறாதீங்க, அது ஹிந்து அப்படின்னாலும் அந்த அர்த்தம் தான் வருது போல் இருக்கு. ஹிந்து ரஜப் பவுண்டேஷன் என்ற ஒரு பவுண்டேஷன் இருக்கிறது. அங்க காசாவுல பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் வீரர்கள் சோல்ஜர்ஸ் சொல்லுவோம், வீரர்கள் இஸ்ரேல் சோல்ஜர்ஸ், இஸ்ரேல் ராணுவத்தினர் தாங்கள் செய்திருக்கக்கூடிய கொடூரமான படுகொலைகளை துடிக்க துடிக்க கொன்னது, கையை காலை வெட்டி ரசிச்சு ரசிச்சு கொன்னது முஸ்லிம்களை. இதெல்லாம் சில பேர் செல்ஃபி எடுக்கின்றார்கள். நான் தான் இதை செய்தேன் என்று அவனை செல்ஃபி எடுக்கிறான். எதற்காக? தன் சமுதாயத்து மக்களிடத்திலே போட்டு காட்டி தான் ஒரு பெரிய வீரன் என்று பெருமைப்பட்டுக் கொள்வதற்காக வேண்டி அவனே செல்ஃபி எடுக்கிறான். இவைகளை எல்லாத்தையும் இப்படி எடுக்கப்பட்ட, வன்மத்தோடு எடுக்கப்பட்ட, இந்த சேடிச எண்ணத்தோடு எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வீடியோக்களை எல்லாம் கலெக்ட் பண்ணியிருக்காங்க இந்து ரஜப் பவுண்டேஷன் என்கிற ஒரு நிறுவனம், ஒரு தொண்டு நிறுவனம். அது பாலஸ்தீனத்துக்கு வெளியில் இயங்கக்கூடிய நிறுவனம். இந்த வீடியோக்களை எல்லாம் கலெக்ட் பண்ணி இந்த ராணுவ வீரர்கள் எல்லாம், இந்த இஸ்ரேல் மிலிட்டரி எல்லாம், சோல்ஜர்ஸ் எல்லாம் லீவு கேட்டுட்டு, அவன் டிப்ரெஷன் ஆகி லீவு கேட்பான்ல, மிலிட்டரியில இருந்து ஒரு மாசம் 2 மாசம் லீவுன்னு, எந்த நாட்டுக்கு இவன் டூருக்கு போறான் என்பதை அவனை க்ளோஸா வாட்ச் பண்ணி, அவன் பாஸ்போர்ட், அவன் போறது வர்றது எத்தனை செலவாயிருக்கும் பாருங்க, எவ்வளவு பேருடைய உழைப்பு இருக்கும் பாருங்க. அந்தந்த நாடுகளுக்கெல்லாம் இவங்க ஒரு மாசம் 15 நாள் தங்கி இருக்கும் போது அந்த நாட்டு சட்டப்படி இவன் எந்த நாட்டுக்கு போறானோ அந்த நாட்டு சட்டப்படி அந்த நாட்டினுடைய நீதிமன்றத்துல இவன் ஒரு வார் கிரிமினல், இவனை இங்க நீங்கள் வைத்து உன் நாட்டு சட்டப்படி இவனை தண்டிக்க வேண்டும் என்று அதற்குள்ள ப்ரொவிஷன்களை கண்டுபிடிச்சு அந்த நாட்டுல வழக்கு போட்டிருக்காங்க. அப்படி சில பேர் நாட்டை விட்டு வெளியே போகக்கூடாது என்று கைது செய்யப்படுகிற நிலையில் இருக்கின்றார்கள். இவ்வளவு கூர்மையாக வேலை செய்யக்கூடிய ஒரு தொண்டு நிறுவனம் தான் ஹிந்து ரஜப் பவுண்டேஷன். இந்த வழக்குகளை எல்லாம் ஐரோப்பிய நாடுகள் எடுத்துக்கொண்டன. ஐரோப்பாவுக்கு தானே சுற்றுலாக்கு போவான், லண்டனுக்கு போவாங்க, குளிர் பிரதேசங்களுக்கு போவாங்க, சுவிட்சர்லாந்துக்கு போவாங்க. இந்த மாதிரி நாடுகள்ல வழக்கு போட்டிருக்கின்றார்கள். இந்த நாடுகள் எல்லாம் வழக்கை எடுத்திருக்கின்றன. UAE மாத்திரம் இது மாதிரி வழக்குகளை நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்று அறிவித்திருக்கிறது. UAE மாத்திரம் நாங்கள் எடுக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறது. என்ன செய்வது? இந்த UAE தான் சூடான்ல உள்நாட்டு கலவரத்தை உண்டாக்குகிறது. எல்லாம் எதற்காக? இஸ்ரேல்காரங்க மேல இங்க வழக்க போட்டுட்டா யாரும் சுற்றுலாவுக்கு வரமாட்டாங்க, நாடு டெவலப் ஆகாது. டெவலப்மெண்ட் என்பது என்ன? பணம், காசு, இதுதான் டெவலப்மெண்ட் ஒரு மனிதனுக்கு. அறங்கள் என்ன ஆயிற்று? நீதி என்ன ஆயிற்று? நல்ல குணங்கள் என்ன ஆயிற்று? நீதியின் பக்கம் நிற்க வேண்டும் என்கிற உணர்வு என்ன ஆச்சு? அதெல்லாம் வளர்ச்சி கிடையாது. பணம் தான். பணம் பணம் என்று ஒரு மனிதன் இன்றைக்கு சில நாடுகள் அலைந்து கொண்டிருக்கின்றன. அவை அப்படி கந்துராலாம் போட்டு நம்மளை விட தர்பாரா இருப்பான் பாக்குறதுக்கு. ஆனால் இவர்களை பற்றித்தான் பெருமானார் சொல்கிறார்கள், ஒரு காலம் வரும் உனக்கு பூமி துப்ப ஆரம்பிச்சிடும், வச்சுக்க. இதுக்கு தானடா சண்டை போட்டீங்க, இதுக்கு தானே வந்து களிமா சொன்னவன்னு பாக்குறது இல்ல, யாருன்னு பாக்குறது இல்ல, இந்த பணத்துக்கு தானே இஸ்ரேல்காரனை வந்து உள்ள நாட்டுக்குள்ள எடுத்து அவன் ஜாலியா இருந்துட்டு போட்டோம்னு சொன்னது இந்த பணத்துக்காகத்தானே, இந்த வச்சுக்கோ என்று அல்லாஹ் பூமியை பிளந்து வெளியிலே துப்ப ஆரம்பிப்பான்.
அதுல வானத்திலிருந்து விழும்னு சொல்லல, பூமி கீழே தான் இருந்திருக்கு. அப்பதான் அவன் வருத்தம் கூடுதலா படுவான், நேத்தே தோண்டி இருக்கலாமாண்டு. அது துப்ப ஆரம்பிக்கும், மனிதன் விரக்தி அடைவான். அன்புக்குரியவர்களே, செல்வம் என்பது, காசு பணம் என்பது அது வளர்ச்சி அல்ல. அற உணர்வுகள் அதுதான் வளர்ச்சி. இதை இந்த சமுதாயம் புரிந்து கொள்ளும் போதுதான் எதிரிகளுடைய மேலாதிக்கம் என்பது கட்டுக்குள் வரும். அது அல்லாமல் உலகமோகம் கொண்டு ஒரு சமுதாயம் அலையுமானால் ஆடம்பரம்தான் ஒரு சமுதாயத்தினுடைய வீழ்ச்சிக்கு முதல் புள்ளியே அதுதான். அதான் முதல் புள்ளி. அதை இந்த சமுதாயம் உணர வேண்டும். அப்படி உணரும் போதுதான் நாம் வாழுகின்ற நாட்டிலும் நாட்டுக்கு வெளியிலும் ஒரு நல்ல வாழ்வை நாம் பெற முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த உணர்வோடு, நல்ல உணர்வோடு வாழுகின்ற மக்களாக நம்மை ஆக்குவருமாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.